உங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சி, பல்லி, கொசு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு லிக்விடை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சு பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அரிசிலாம் வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். இன்னும் பெரிய ஃபேமிலியாக இருக்கிறவங்க நிறைய மூட்டை கணக்கில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அந்த அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வண்டு, பூச்சி, புழுலாம் வரதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அதுவும் மெயினாக இந்த பாஸ்மதி அரிசி, இட்லி அரிசிலலாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே வந்து உங்களுக்கு இந்த வண்டு பூச்சிலாம் வந்துடும். ஸோ அதுக்கு வந்து இங்கே நீங்கள் டிஷ்யூ பேப்பர் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய காட்டன் கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து நம்ம முக்கியமான பொருள் வந்து சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி இதை வந்து ரெண்டுத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வைக்கும்போது எவ்வளோ நாள் ஆனாலும் உங்கள் அரிசியில் வந்து எந்த ஒரு பூச்சியோ வண்டும் வந்து பார்த்திங்கன்னா வராமல் ரொம்பவே வந்து சேஃபாக இருக்கும். இப்போ இது கூட வந்து 4 லவங்கம் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. அது வெளியே வராத அளவுக்கு டைட்டாக ஒரு ரப்பர் பேன் வந்து போட்டு விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் நீங்கள் அரிசி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க அந்த பாத்திரத்தில் கொண்டு இந்த மூட்டையை வந்து போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ அரிசி இருந்தாலும் நல்லா உங்களுக்கு சேஃபாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் இங்கே மாத்திரை கவர் தான் எடுத்திருக்கேன். அதாவது நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த மாத்திரை கவர் வச்சு நம்ம நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா அதை வந்து நான் கார்ட்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு சேஃப்டி பின் எடுத்திருக்கேன். இந்த மாத்திரை கவர்லேருந்து ஒரு குட்டி பீஸ் மட்டும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த பின்குள்ளே இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. மாட்டிட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இது எதுக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சாரீ பின் பண்ணுவோம், இல்லை சல்வார்லாம் நம்ம பின் பண்ணி போடும்போது இந்த பின் வந்து பார்த்திங்கன்னா போய் மாட்டிக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு இது ஒரு சேஃப்டி லாக் மாதிரி உங்களுக்கு இருக்கும். ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் ஆகாது. ஸோ வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய திங்ஸை வந்து நீங்கள் இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து நம்ம பின்னில் வந்து பீட்ஸை தான் போட்டு வைப்போம் இல்லையா, ஸோ ட்ரெஸ் டேமேஜாக இல்லாமல் இருக்கிறதுக்கு. அந்த மாதிரி இல்லாதவங்க இந்த டிப்பை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நீங்கள் போட்டுட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்தால் கூட உங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸில் போய் மாட்டுறதுக்கு சான்ஸே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்க்கு இந்த மாதிரி குழந்தைங்க யூஸ் பண்ணுற ரப்பர் பேண்ட், நம்ம யூஸ் பண்ணுற ரப்பர் பேண்ட்லாம் ஸ்டார்டிங்கில் இருந்த அந்த கிரிப்னஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்காது. அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி வந்து எடுத்திருக்கேன். இந்த சுடு தண்ணியில் வந்து இதை போட்டு அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வந்து மூடி போட்டு மூடி வச்சு விட்டுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் இதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இதை சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கனால அந்த ரப்பர் பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிரிப்னஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து நீங்கள் அதுக்கப்புறம் ஃபேன் காற்றுல காய வச்சுட்டோ இல்லை வெயிலில் வச்சுட்டோ அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எந்த ரப்பர் பேண்டாக இருந்தாலும் இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நான் இங்கே இடிக்கல் தான் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டுலாம் நசுக்குவோம் இல்லையா, அது நம்ம சில டைம் வந்து இஞ்சி பூண்டுலாம் நசுக்குனதுக்கப்புறம் அதில் அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஏதாவது ஏலக்காய் வந்து தட்டி போடணும் அப்படின்னு நினச்சோன்னா அதில் அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா போகவே போகாது. அதுக்கு வந்து நான் இங்கே நியூஸ் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். இந்த நியூஸ் பேப்பரை குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அந்த கல்லையும் வந்து மேலே இந்த மாதிரி வச்சு நல்லா திருப்பி விடுங்க. இதை வந்து ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே வந்து விட்டுருங்க. ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நியூஸ் பேப்பர் வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் நார்மலாக டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கல்லை வந்து நல்லா ரொட்டேட் பண்ணிடுங்க. எந்த ஒரு பேட் ஸ்மெல்லாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த நியூஸ் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வெங்காயம் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். அது ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அழுவி போன மாதிரி இருக்கும், அதில் ஒரு முளை வந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நீங்கள் வெங்காயம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது வெயிலில் கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைங்க. அதே மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற அந்த பேஸ்கெட்டில் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் பீஸை வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போட்டு வைங்க. இந்த மாதிரி வச்சு ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி அந்த வெங்காயத்தில் அந்த முளை மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதுவும் வந்து உங்களுக்கு வராது. கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நான் இங்கே கொசுவத்தி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கொசுவத்தி வந்து நான் ஊதுபத்தி டைப்பில் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் காயில் டைப்பில் இருந்தால் கூட அதையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நியூஸ் பேப்பரில் வச்சு இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நம்ம பவுட்ரு பண்ணோன்னா அந்த குச்சி தனியாக, அந்த காயிலோட பவுட்ரு தனியாக கிடைக்கும். அந்த குச்சி நம்மளுக்கு தேவையில்லை, தூக்கி போட்டுருங்க. இதை வந்து நல்லா ஃபைன் பவுட்ரு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நீங்கள் உடச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சி, பல்லி, கொசு தொல்லை எல்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஒரு லிக்விட் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சு பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் ஆனால் இது கெமிக்கலுன்றனால குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ குழந்தைங்கள்லாம் தூங்கினதுக்கப்புறம் நைட் டைமில் மட்டும் இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த பவுலில் வந்து நம்ம போட்டு வச்சுருந்தா அந்த பவுடரில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை மட்டும் நல்லா ஃபில்டர் பண்ணி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. இந்த ஒரு சொல்யூஷன் இருந்தால் போதுங்க. நம்ம வீட்டில் தொல்லை பண்ணிகிட்டு இருக்க கரப்பான்பூச்சி, பல்லி, கொசு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வராது. பட் ஆனால் இதை நீங்கள் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்ப்ரேவை வந்து உங்களுக்கு எங்கெல்லாம் கரப்பான்பூச்சி இருக்கோ இதை நைட் டைமில் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அடுத்த நாள் வந்து நீங்கள் அந்த இடத்த வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சிடணும். இந்த மாதிரி ஜன்னல் சைட்லாம் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஏன்னா இங்கேருந்து தான் பல்லிலாம் வந்து வரும். ஃப்ரிட்ஜுக்கு அடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா பல்லி இருக்கும். அங்கேயும் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த டோரோட கேப்பில் கூட பார்த்திங்கன்னா இருக்கும். கரப்பான்பூச்சி வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி சிங்க் ஏரியாவில் தான் இருக்கும். ஸோ சிங்க்குக்கு கீழே, சிங்க்குக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துலலாம் நீங்கள் இந்த லிக்விடை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.